அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, நான் தற்போது பக்கிங்ஹாம் பேலஸுக்கு அருகாமையில் தான் இருக்கிறேன்.
பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுகள்ல கட்டப்பட்ட அரச மாளிகை அந்த காலத்து ராஜாக்களுடைய மாளிகையாக திகழ்ந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழுக்கு பிறகு பிரிட்டனுடைய அரச குடும்பத்தின் இல்லமாகவும் கூட அது செயல்பட்டிருக்கிறது.
பாருங்க, ஒரு அரச குடும்பம் தான் குதிரை கரத்தையில் பக்கிங்ஹாம் பேலஸுக்கு விசிட் பண்ணக்கூடிய ஒரு காட்சியை தான் தற்போது எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது.
இந்த பேலஸுக்கு போய் பார்ப்பதானாலும் மிக டிமாண்ட் என்னன்னு சொன்னா, அதுவும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னவே புக் பண்ண வேண்டும். லண்டனில் நான் ஏற்கனவே சொன்னது போல
இந்த உலக புகழ்பெற்ற அரச மாளிகையில் எழுநூத்தி எழுபத்தஞ்சு அறைகள் இருப்பதோடு எட்நூறுக்கும் அதிகமான பணியாளர்கள் அங்கே ஒவ்வொரு நாளும் கடமையாற்றி வருகிறார்களாம்.
இங்கே இருக்கக்கூடிய காவலாளிகள், அவர்களை பார்க்கறதுக்காகவே உலகளாவிய ரீதியிலிருந்து மக்கள் வருகிறார்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த அளவுக்கு அது ஒரு விசேடமான இவெண்டாக கருதப்படுகிறது.
இந்த இடத்தினுடைய வெளிப்புற காட்சிகள் கூட ஒரு தனித்துவமானதாக தான் காட்சியளிக்கும். வருடத்தில் எந்த மாதம் எந்த நாள் வந்தாலும் இந்த இடத்தில் மக்கள் குழுமிதான் கிடைப்பார்கள். தங்க நிறத்திலும் கருப்பு நிறத்திலும் இருக்கும் இந்த மாளிகையை சுற்றி வளைத்திருக்கும் அந்த கேட்டுடைய அழகு கூட ஒரு தனி அழகுதான். குறிப்பாக இந்த பிரதான நுழைவாயிலில் இருக்கும் இந்த லோகோ சென்ட்ரல் ஷீல்டு என்று அழைக்கப்படும். அதில் இருக்கும் சிங்கம் இங்கிலாந்தையும் மற்ற யூனிகார்ன் ஸ்காட்லாந்தையும் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த லோகோ எல்லா இடத்திலும் தங்கத்திலும் கருப்பாலும் ஜொலிக்கும் வண்ணம் அலங்கரிக்கப்பட்டு அங்கங்கே காட்சியளிக்கும். இந்த பக்கிங்ஹாம் மாளிகையினுடைய வெளிப்புறமான இந்த முத்தத்தில் தான் சேஞ்சிங் கார்டு என்று சொல்லக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற ஒரு வைபவம் திங்கள், புதன், வெள்ளி நாட்களில் பதினொரு மணி அளவில் நடைபெறும். அதை காண உலகளாவிய ரீதியில் மக்கள் இங்கே அலைமோதுவார்கள். இந்த மாளிகையில் பணியாற்றக்கூடிய காவலாளிகள், பணியிலிருந்து நீங்குபவர்களும் பணிக்காக இணைபவர்களும் அந்த மாறிக்கொள்ளும் ஒரு வைபவத்தை தான் இவர்கள் ஒரு கொண்டாட்டமாகவே இந்த தினங்களில் நடத்தி வருகிறார்கள்.
அதே போலதான் குதிரை காவலாளிகள் ஹோஸ் கார்ட் சேஞ்சிங் வைபவம் அது இன்னொரு இடத்துல நடக்கும். அதுவும் ஒரு அற்புதமான ஒரு வைபவம் தான்.
அந்த நிகழ்ச்சியை தான் நான் தற்போது பார்வையிட்டுவிட்டு அப்படியே பக்கிங்ஹாம் பேலஸை நோக்கி வந்தேன்.
அவற்றை நீங்க பார்க்கணும்னு சொன்னா நீங்க வந்து ராயல் ஹோஸ் கார்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பில்டிங்குக்கு போகணும். அது இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு முக்கால் மைல் தொலைவுல, ஒரு அரை மைல் முக்கால் மைல் தொலைவுல தான் இருக்குது. வோ மெமோரியல் எக்ஸிபிஷன் பில்டிங்கும் ராயல் ஹோஸ் கார்டு என்ற அந்த பில்டிங்கும் கிட்ட கிட்ட டவுனிங் டிரைவ் அருகாமையில தான் இருக்குது. டவுனிங் டிரைவ் பிரபல்யமான இடம், அந்த இடத்துல தான் அது அமைய பெற்றிருக்கிறது. அது சம்பந்தமான வீடியோ ஒன்று ஏற்கனவே நான் பதிவேற்றம் பண்ணினேன். அதை பார்க்காதவர்கள் கண்டிப்பாக அதை பாருங்கள்.
நல்லது நண்பர்களே, இந்த வீடியோவினூடாக பக்கிங்ஹாம் பேலஸினுடைய சில தகவல்கள், அதை சுற்றி இருக்கின்ற சுற்றுச்சூழல், அந்த மாளிகையின் தனித்துவமான அழகு, சேஞ்சிங் கார்டு மற்றும் ஹோஸ் கார்டு சேஞ்சிங் போன்ற வைபவங்கள் பற்றிய விவரங்கள், மாளிகையை சூழ உள்ள கம்பீரமான அந்த கேட்டுகளினுடைய அரச காலத்தின் அதனுடைய தனித்துவமான அலங்காரம், இது போன்ற விஷயங்களை பார்த்ததோடு இந்த வீடியோவை நீங்க நிச்சயமா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். எனவே இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.
One Nas சேனலோடு இணைந்திருங்கள். நான் நஸ்ருன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.